ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்வு. அரசு ஊழியர்கள் வயிற்றில் பாலை வார்த்த தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுடைய திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல பண்டிகை கால முன்பணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தொடர் நீண்ட காலமாக நடைபெற்று வரும் நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய வயிற்றில் பாலை வார்க்கும் விதமாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று ஒன்பது முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்புக்கான பணப்பலன் இந்த ஆண்டே வழங்கப்படும். ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அரசு ஊழியர்களுக்கான ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணப்பலன் பெறலாம். அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படும். அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து இருபது ஆயிரமாக உயர்த்தப்படும் என்பது உள்ளிட்ட ஒன்பது முக்கிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அறிவித்துள்ளார். இதில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணமாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு பெரிதும் கவனம் ஈர்த்துள்ளது. இது தொடர்பாக மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக இந்த ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. திருமண முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களிடையே பெரும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதேபோல அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் உயர்வு, அரசு ஊழியர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி முன்பணம் உயர்வு ஆகியவையும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக பெரிய அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக சட்டப்பேரவையில் அறிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்பொழுது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயாகவும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து ஈட்டி விடுப்பு நாட்களை பதினைந்து நாட்கள் வரை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சரண் செய்து பணப்பயன் பெறலாம் என்பதை இந்த அவையில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறிவிப்பினை செயல்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொரு கோடி ரூபாய் கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கிடும். இந்த அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். இனி வரும் காலங்களில் அரசு ஊழியர்களின் மகப்பேறு விடுப்பு காலத்தின அவர்கள் தகுதிக்கான் பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்துள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.